ஐயா பாவேலா என்ன சந்தையில தான் வரேன் ஆமாங்க சந்தையில்தான் வரேன் அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்பட்டன அதுங்கய்யா அது ஒண்ணும் இல்லீங்க ஒருத்தன் மாட்ட திருணிட்டு இருந்து சந்தையில விக்க வந்தான் அதை திருட்டு மாடு கண்டுபிடிச்சு அண்ணா நாலு அப்பா அப்போ தொடச்சு விட்டாரு டேய் தப்பு பண்ணா தட்டி கேக்குறதுலயும் சரி நல்லது பண்ணா தட்டி குடுக்கறதுலயும் சரி இந்த ஊர்ல வேலை நோட்ட வேறு இருக்கா இன்னும் நல்ல சாத்தனியா அது அட சொல்லுப்பா அடிச்சு கூட அடி வாங்கின வரேன் வர்ற நான் எப்போது பணத்து கையில வாங்கிருனா இந்த

அங்கங்க போற வேலை பணம் தண்ணி வச்சிருப்பேன் நீ போய் அப்படி காத்தோட நாள் வீரவர தொட இதுக்கு மேல என்னடா அறிவுகிறது ஐயா இது வரைக்கும் நம்ம ஊர்ல திருட்டு கொள்ளை தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ என்னடான்னா ஒரு பொண்ணை கربழிச்சு கொலையே பண்ணிருக்காங்க. இதுக்கு நாம ஒரு முடிவு ஆகணும் ஐயா. வேல? ஐயா இந்த விஷயத்துல என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஏதாவது யோசனை சொல்லுப்பா. ஏப்பா ஏதாவது வவசம் இருக்க உங்களுக்கு? ஊருக்கே பெரிய மனுஷன் நீங்க. அவர் உங்களோட வயசுல சின்னவறு. அவருகிட்ட போய் யோசனை கேக்கறீங்களா? டேய் உட்காரு. ஜெபறா இந்த ஊர் நல்லா இருக்கணும் யோசனை சொல்றதுக்கே அவ இந்த ஊர்லயே பிறந்திருக்கிறது அவசியம் கூட கிடையாது இந்த ஊரையும் ஜனங்களையும் நேசிக்க தெரிஞ்சிருக்கணும். உன்னையும் என்னையும் இந்த ஜனங்களையும் விட இந்த ஊரை நேசிக்கிற வேலை அவனுக்கு எல்லா தகுதி இருக்கு வேலை நீ சொல்லு வேலை ஐயா இந்த கொலை பண்றது கொள்ளையடிக்கிறது கற்பழிக்கிறது இது எல்லாமே பொதுவா ராத்திரி நேரத்தில் நடக்குதுங்க இதுக்கு பெரும்பாலும் ஆம்பளைங்க தான் காரணம் இருந்திருக்கானுங்க எல்லாம் தனித்தனியா கூப்பிட்டு புத்தி சொல்லி திருத்த முடியாதுங்க இதுக்கு உடனடியாக சட்டம் போட்டீங்கன்னா கற்படுத்திடலாம் சரி அந்த சட்டம் வணங்குறது நீ சொல்லிடு நல்லா கேட்டுக்குங்க இனிமேல எந்த ஆம்பளையும் ஊருக்குள்ள ராத்திரி வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது ஊருக்குள்ள நடமாடவும் கூடாது

தூங்கி எந்திரிச்சு பாக்கும்போது இந்த நாகனி இல்லைங்க நாகனி பக்கத்தால படுத்துட்டு இருந்தது பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது ஊர் மக்களும் இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படி என்ன அதிசயமா நாகனி அது நம்மள்தான் யோ

இந்த பாருங்க இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க இவங்களுக்கு நான் ஒரு வித்த கட்ட போறனுங்க நீங்க எல்லாம் நாகனியே பாக்கணும் ஆ எல்லாரும் இலவசமாக பாக்கலாங்க நீங்க யாருங்க நாகனையை தேடி போகணும் அந்த நாகணியை உங்களுக்கு தேடி வர்றது பாருங்க கூட்டாரடி இதென்ன கடக்குன்னு தானே தனியாக இருக்குன்னு அழுது மூட்டை கடைங்க அதுக்கு இப்படியா ஒன்லி சிக்ஸ் பர்சன் பேக் அந்தால் வையே, தல்லு, தல்லு சாப்பிடு ஐயோ, பாணோ நாகன்னி, மோச்சி முட்டு குடிமா, ஏன் முகம் சுலிக்கிறாய், சாப்பிடு கூச்ச படாம குடி வந்தவங்க ஜாலகெல்லாம் காட்டுறீங்க குடி